சொல்லுவாங்க அஸ்தலட்சுமி, தைரிய லட்சுமி அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா பெசன்ட் நகர் கோவிலாண்ட தான் இருக்கும் லட்சுமி கோவில். அதாவது 9 லட்சுமி இருப்பாங்க. நல்லா இருக்கா?
சூப்பராகுதுமா, செமையாகுதுமா,
எல்லாம் வந்து லட்சுமி இருக்கு. இதுவும் சூப்பரா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 4 சவரம் இருக்கிறதுலே. இது ரொம்ப சூப்பரா இருக்கு. 7 சவரமா. இதோடைய மூப்பு பாருங்க, செம்மையா இருக்கு. ஓகேவா?
சூப்பராகுதுமா. எடுத்து
எனக்கு வந்து இந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்தாங்க. என்னம்மா, எனக்கு வந்து தாலி பிரிச்சு கொடுக்குறப்போ அப்பா இதுதான் வாங்கி கொடுத்தாங்க.
ஆமாம்மா.
லட்சுமியா? இது 8 கிராமா? அதெல்லாம் வந்து 2 தாலி தான் எடுக்க போகிறோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா 2 2 கிராம்லேருந்து எடுக்கும். ஓகேவாம்மா உங்களுக்கு?
அவங்க என்ன பார்க்கணும்?
ஆ ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம வெளியே போகிறோங்க. அதனால் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் வாங்கிறதுக்கு தான் போகிறோம். அதனால தான் கிளம்பிட்டு இருக்கோம். ஸ்ரீவாணி பாப்பா, மாமா எல்லாம் ஆட்டோவில் உக்காந்துட்டாங்க பாருங்க. ஸ்ரீவாணி பாப்பா உக்காந்துட்டாங்க, அம்மா எல்லாம் உக்காந்துருக்காங்க உள்ள. என்னை வண்டி கீழே இறக்கி விட்டாங்க.
போலாமாப்பா?
கிளம்பலாம். எங்கே போகிறோம்?
எங்க போறோம்னா அரக்கோணம் தான் போறோம்.
அரக்கோணம் தான் போகிறோம். அரக்கோணத்துக்கு எதுக்கு போகிறோம்?
பொண்ணு மாப்பிள்ளைக்கு முக்கியமான ஒரு பொருள் எடுக்கணும்ல.
ஆமா, புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா, இந்த மணமகள் தான் வந்த நேரமடா, ரப்பப்பரி ரப்ப இந்த மாதிரி அந்த மாதிரிங்க.
ஏய் அதுவும் இல்ல மாப்பிள்ளைக்கு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து அரக்கோணம் போகிறோம். அதுவும் இல்லாத நம்ம அண்ணா ஆட்டோவில் தான் போயிட்டு இருக்கோம். எங்கே போகிறோன்னு நீங்களே வந்து பாருங்கள். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான, இப்போ கல்யாணத்துக்கு என்ன முக்கியமாக தேவையோ அந்த பொருள் தான் இன்றைக்கி வாங்கலான்னு போகிறோம். கொஞ்சம் பர்ச்சேசிங் நிறைய இருக்கிறதுனால நம்ம அப்பப்போ அரக்கோணம் போக வேண்டியதாக இருக்குது. சரி வாங்க, எங்கே போகிறோன்னு சொல்கிறாங்க.
சரி, ஹாய் சொல்றாங்க. ஹாய் சொல்லு.
ஸ்ரீவாணி அவங்க அப்பாட்ட வந்தாலே ஜாலி. ஸ்ரீவாணி அது அவங்க அப்பா கூட வந்து வெளியே போறாங்க. நம்ம
ஆமா,
இனிமேல் அவங்க அப்பா வார வாரம் வெளியே கூப்பிட்டு போயிடுவாங்க. ஸ்ரீவாணி பாப்பா அங்க போறாங்க.
அங்க போறாங்களா?
என்ன வாங்க போறீங்க? என்ன வாங்க போறீங்க? ஆயாக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க? நானா வாங்கி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அம்மாக்கும் அப்பாவுக்கும் 60ஆம் கல்யாணத்துக்கு தான் வந்து தாலி எடுக்க வந்திருக்கோம். தாலி இருக்கு. இருந்தாலும் நம்மளுக்கு எந்த முறை தாலியோ அதை தான் நம்ம எடுக்க போகிறோம். சரி எடுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு தாலி எடு.
என்ன தாலிமா நம்மளுது?
நம்மளது தொப்பை தாலிம்மா.
தொப்பை தாலினா தொப்பை வந்துருக்குமா?
ஆமாம், அது தொப்பை, இதுதான் தொப்பை தாலின்னுவாங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து சொல்லியிருக்காங்க தொப்பை தாலின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, இதில் வந்து எவ்வளோலேருந்து சிஸ்டர் இருக்குது தாலி?
2
2 கிராம்லேருந்து 8 கிராம் வரைக்கும். 2 கிராம்லேருந்து இங்கே பாருங்க 8 கிராம் வரைக்கும் இருக்குது. இது 8 கிராமா? 4 கிராமா?
4 கிராம்.
ஓ, 8 கிராம்னா ஒரு சவரம். ஓ சாரி சாரி, இதெல்லாம் அரை சவரம், 4 கிராம். இதெல்லாம் 4 கிராம். இதெல்லாம் நம்ம வந்து 2 கிராம்லேயே எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து 2 தாலி எடுக்க போகிறோம். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், அம்மா வந்து கோவிலுக்கு போயிட்டு தாலி செலுத்திட்டு வந்துட்டாங்கன்னு. அதனால் வந்து 2 தாலி தான் எடுக்க போகிறோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா 2 2 கிராம்லேருந்து எடுக்க போகிறேன்.
ரேட் எல்லாம் கரெக்டாக
2 கிராம்லேருந்து.
ரெண்டுமே ஒரே
ஓகேவாம்மா உங்களுக்கு?
ஓகேம்மா.
பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த குண்டு நாணக்குழாலாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து கட்டிங் நாணக்குழா. எனக்கு வந்து இந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்தாங்க. என்னம்மா, எனக்கு வந்து தாலி பிரித்து கொடுக்குறப்போ அப்பா இதுதான் வாங்கி கொடுத்தாங்க இந்த மாதிரி.
ஆமாம்மா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குண்டு இது வந்து நல்லா கெட்டியாக இருக்கும். இதில் வந்து அரக்கு போடவே தேவையில்ல லாஸ்ட்டாக.
ஆமாம்.
இதில் அரக்கு போட தேவையில்ல, அப்படியே போட்டுக்கலாம். இதுலலாம் அரக்கு போடலாம். ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் ஒரு அப்பா ஒரு 2 சவரம் வாங்கி கொடுத்தாருன்னா நல்லா அழகாக போட்டுக்குவேன். எனக்கு ஏற்ற மாதிரி இருக்கு பாருங்க, நல்லா நல்லா இருக்காப்பா. எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா காயின். காயின் வந்து இது வந்து 1 கிராம்லேருந்து 1 கிராம்லேருந்து 2 கிராமு 3 கிராமு அந்த மாதிரி. என்னன்னா ஒரு சவரன் பாருங்க, இதுலேயே போட்டிருக்கேன் பாருங்க. லால் லால் தங்கை மாளிகை. பார்த்தீங்கன்னா பின்னாடி சாமி லக்ஷ்மி.
இப்போ இது 1 கிராமாம்மா?
இது 1 கிராமு.
ஆ.
ஐயோ தங்கம், நீ குட் கேர்ள் தங்கம். இது மூப்பு சூப்பராக இருக்கு பாருங்க.
சின்னது ரிங் பாக்ஸ் தானே இதெல்லாம் எத்தனை சவரம்மா?
இது நல்லா இருக்காமா அக்கா? ஆ,
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
இது வந்து மயில். இங்க பாருங்க, ஃபுல்லாவே மயில் இருக்கு. என்ன நானா? சரிண்ணா. இது சூப்பரா. இது எத்தனை சவரம் சிஸ்டர்? 7ஆ? இருக்கத்திலே இது ரொம்ப சூப்பரா இருக்கு. 7 சவரமா. இதோடைய மூப்பு பாருங்க, செம்மையா இருக்கு.
இதுவும் இதுவும் 7 தானா? இது கூட நல்லா இருக்குது.
ஓகேவா?
சூப்பராக இருக்குதும்மா, எடுத்துக்கம்மா.
நல்லா எல்லாம் எத்துக்க எத்துக்குன்னு சொல்லியிருந்தாங்கிறீங்க. இந்தாங்க.
இதுல வந்து லக்ஷ்மி இருக்கு, இதுவும் சூப்பரா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 4 சவரம், இதுவும் நல்லா இருக்கு. சில கடைக்கெல்லாம் போனா வந்து இந்த நகைங்க எடுக்கிறதே வந்து குழப்பமா இருக்கும், ஒரே டிசைனா இருக்குன்னு. இங்க பாருங்க, ஃபுல்லாவே டிசைன் பாருங்க, அப்படியே எல்லா டிசைனும் எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே நம்மளுக்கு பிடிச்ச டிசைன் தான். இந்த முறுக்கு செயின்லயே வந்து எல்லாமே நல்ல டிசைன் தான். இங்க பாருங்க, ஃபுல்லா மயில், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாமி, இது லக்ஷ்மி, இதுவும் மயில், இந்த மாதிரி எல்லாமே சூப்பரான கலெக்ஷன் தான். இங்க பாருங்க, நம்ம லவர்ஸுங்களுக்கு கொடுக்குற மாதிரி பட்டர்ஃப்ளையோட சேர்த்து. இங்க பாருங்க, இது அதை விட சூப்பரா இருக்கு. அப்படியே இப்படி பாருங்க. இது எத்தனை சவரம் சிஸ்டர்? 7 சவரம். ஆனா இது பாத்தீங்கன்னா லக்ஷ்மி,
3 பேர் இருக்கிறாங்கம்மா. 3 லட்சம்.
3 லக்ஷ்மி இருக்காங்க. இங்க பாருங்க, சொல்லுவாங்க அஸ்தலட்சுமி, தைரிய லட்சுமி அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா பெசன்ட் நகர் கோவிலாண்டதான் இருக்கும் லக்ஷ்மி கோவில், அதாவது 9 லக்ஷ்மி இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுல 3 லக்ஷ்மி இருக்காங்க. அஸ்தலட்சுமி, தைரிய லட்சுமி, அன்னலட்சுமி, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கலாம் லட்சுமி பேரை. இதுல பாத்தீங்கன்னா 3 லட்சுமி இருக்காங்க. ஓகேவா? நல்லா இருக்கா?
சூப்பராகுதுமா, சேமையாகுதுமா.
எல்லாம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அம்மாக்கும் அப்பாவுக்கும் கல்யாணத்துக்கு வந்து தாலி எடுக்கலாம்னு வந்து தாலி ப்ளஸ் வந்து நாண குழாய் எடுக்கலாம்னு வந்து தாலி வந்து எடுத்து வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதனால தாலிக்கு வந்து என்னன்னா தாலிக்கு வந்து அரக்கு போடணும். அதனால அரக்கு போட்டு இங்கே வச்சுட்டு நம்ம வந்து நாளைக்கு கல்யாணம்னா இன்னைக்கு வந்து அந்த மாதிரி தான் நம்ம தாலி வாங்கிட்டு போவோம். தாலி எடுத்து வச்சாச்சு. பட் நாண குழாய் அதெல்லாம் வேணும், அந்த டைமுக்கே வந்து பார்த்துக்கலாம்னு என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு நிறைய பேர் என்னை கேட்டிருந்தீங்க. அதுக்கு தான் வந்து நான் எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கேன். இங்கே வந்து எல்லாமே சூப்பராக இருக்குது. நானும் பார்த்தேன். சீக்கிரமாக எனக்கும் அம்மாக்கும் அப்பா எடுத்து தரேன்னு இருக்காங்க. அதனால் நாங்களும் வாங்கிக்கிறோம் சரடு. என்னம்மா?
நமோ அரியந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆரியானம் நமோ உபஜாயானம் நமோ லோயே சர்வசாவணம் சப்பஞ்ச நமக்காரம் சப்ப பாவநாச மங்களானஞ்ச சர்வேசம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அம்மாக்கும் அப்பாக்கும் 60ஆம் கல்யாணத்துக்கு வந்து தாலி எடுத்தாச்சு. இப்போ இது வந்து அரக்கு தான் போடணும். போதுமா பேக் போதுமா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ அம்மாக்கும் அப்பாவுக்கும் கல்யாணத்துக்கு வந்து தாலி எடுத்தோம். தாலி எடுத்தது மட்டும் இல்லாத மறுபடியும் துணி எடுக்கணுங்க. அது ஏன்னா வந்து நம்ம அப்பா வந்து அவங்க அக்கா தங்கச்சிங்க அவங்க அண்ணன் தம்பிங்கெல்லாம் சொல்ல போகிறாங்க. அதனால வந்து அவங்களுக்கும் ட்ரெஸ் எடுக்கணும் இல்லைங்களா. அதனால ட்ரெஸ்ஸு கொடுத்து தான் அவங்ககிட்ட முறையாக சொல்லணுன்ட்டு ட்ரெஸ் எடுக்க நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சாரதா தேவி. சரி வாங்க உள்ளே போகலாம்.
என்னது?
ஸ்ரீவாணி அவங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸு மாட்டிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்தோன்னா ஆமாம்.
இது 900 ரூபாய். இது நல்லா இருக்கும் பாருங்க, கிராண்டா தான் இருக்கும். என்ன கலர்? விஜய் சார் உங்க கலர்
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடையில தான் வந்து நாங்கள் புடவை எடுத்துருக்கோம்.
கேட்டு திறந்து பார்த்து டிஸ்கவுண்ட் தான்.
அது பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் எடுத்து போட்டிருக்காங்க. நம்மளுக்கு வந்து என்ன கலர் பிடிக்குதோ அதுதானே எடுக்க முடியும். அதனால பார்த்துட்டு இருக்கோம் ஒன்றுனா. இந்த ஸ்ரீவாணி ரொம்ப அமக்கலம் பண்ணிட்டு இருக்கு.
அவங்க என்ன பார்க்கணும்? அவங்க சாரி எடுத்துட்டாங்க. தானே நம்ம டெஸ்ட் தானே பண்ண போறோம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சாரி எடுத்தாச்சு. இங்கே வந்து வெறும் சாரி மட்டும் இல்லைங்க, குட்டீஸ்ங்களேருந்து பெரியவங்க ட்ரெஸ் வரைக்கும் இருக்கு.
ஓஹோ, ஓகே ஓகே.
சுடிதாரு, டாப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ஸுங்களுக்கு கூட வேஷ்டி சட்டையிலேருந்து பேண்ட்டு முதல் கொண்டு எல்லாமே இருக்கு.
ஆ ஆ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாரி தான் எடுத்திருக்கோம்.
சரி.
சரி வாங்க, நெக்ஸ்ட் வந்து வேஷ்டி சட்டை போய் பார்க்கலாம். சரி இந்தாங்க, இது காட்டுங்க, அங்கே தாத்தாண்ட காட்டுங்க. இந்தாங்க இந்தாங்க, காட்டுங்க காட்டுங்க. நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. நல்லா இருக்கு அங்க சொல்லுங்க. காட்டுங்க, இப்படி காட்டுங்க, இப்படி காட்டுங்க. ஆமா நல்லா இருக்குல்ல?
ஆ ஆ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாரிக்கு ஏற்ற மாதிரி தான் வேட்டி சட்டை எடுக்கலாம்னு இருக்கோம். இங்க பாருங்க, பார்த்த உடனே உடனே பாருங்க, சூப்பர் செலெக்ஷன் இல்லை இது.
செட் ஆயிடுச்சு பாபா. இது இதுக்கு இதுக்கு சரியா போயிடுச்சு.
இதுக்கு இது கரெக்ட் ஆயிடுச்சு. அது ஒன்று ஒன்றுலாம் வந்து சாரி எடுத்தோம்னா டக்குன்னு வந்து அதுக்கேற்ற மாதிரி செட்டாக வந்து நம்மளுக்கு வேட்டி சட்டை அமையத்தே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
இந்த இதுக்குமா
இந்த கடையில உடனே கிடச்சிருச்சு. மெரூன் இருந்தா மாதிரி கூட பரவாயில்ல.
ம் மெரூன் தான் செட் ஆகும்.
இது ஓகே. ட்ரெஸ் உங்களுக்கு வேணுமா? வாங்கிக்கலாமா? இது ஷாலோட. இது என்ன ரேட்டுங்க சிஸ்டர்?
970 டிஸ்கவுண்ட் தான் 850.
இங்க வந்து டிஸ்கவுண்ட்ல தான் தராங்க. சாரி எந்த ட்ரெஸ் எடுத்தாலுமே வந்து டிஸ்கவுண்ட்ல தான். வந்து பாத்தீங்கன்னா புடவை பார்த்தா அதுக்கப்புறம் வேட்டி சட்டை பார்த்தோம். சரி சும்மா அந்த 2 நாள் ஃபங்க்ஷனுக்கு எதுனா சுடிதார் எதுனா எடுக்கலாம் தான். ஆனா அம்மா பாத்தீங்கன்னா எல்லாமே எடுத்துக்கணும் என்னங்கிறாங்க. என்னம்மா இது பிடிங்க.
ஆமாம்மா,
இது நல்லா இருக்காம்மா கலரு?
நல்லா இருக்குதும்மா, எடுத்துக்கோ.
இது எடுத்துக்கிட்டா? இது சிஸ்டர் இது
இது வந்து அம்ப்ரல்லா டைப் வரும்.
ஆமாம்மா
1050 ரூபாய் டிஸ்கவுண்ட் போக 850.
நல்லா இருக்காம்மா.
நல்லா இருக்குது.
இது ஓகே சிஸ்டர், இது எடுத்துருங்க. இது கலர் இதுதான் இருக்குங்களா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக வந்து ட்ரெஸ் எடுத்தாச்சு. நான் மறுபடியும் அதை தான் சொல்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் சாரி வேட்டி சட்டை அந்த மாதிரி ஒண்டி இல்லை, சுடிதாருங்களும் இருக்குது, குழந்தைங்களுக்கும் ட்ரெஸ் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இங்கே பாருங்க வீட்டுக்கு தேவையான பொருள் மேட்டுலேருந்து எல்லாமே இருக்குது. சின்ன சின்ன டவுல்லேருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க ஃபுல்லாக இந்த மாதிரி டவுல்லேருந்து எல்லாமே இருக்குது. இந்த அப்புறம் அது மட்டும் இல்லைங்க, முகூர்த்தத்துக்கு தேவையான ட்ரெஸ்ஸுங்க கூட இங்கே இருக்குது. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கோசரம் கலச சொம்பு வாங்கியிருக்கீங்க இல்லைங்களா? அதுக்கு கூட நம்ம வந்து துணிங்க வந்து இங்கே தான் வாங்கணும். அது வந்து நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம் தான் விட்டேன். ஏன்னா வந்து இப்பயே வாங்கி வச்சுக்கூடாது இல்லைங்களா? அதனால நெக்ஸ்ட் டைம் வந்து வாங்கிக்கலாம்னு விட்டேன். கொடை கூட இருக்கு பாருங்க, இங்கே பாருங்க கொடை கூட விற்கிறாங்க இங்கே.
220 ரூபா.
ஃபேமிலி கொடை மாதிரி இருக்கு.
220.
ஃபுல்லா ஃபேமிலி கொடை தாங்க. நானும் ஸ்ரீவாணி பாப்பா, மாமா, அப்பா, அம்மா, 3 4 5 பேரும் போகலாம் இதுல. ஆனா இங்க வந்து எல்லா கலெக்ஷனும் இருக்குங்க. ஆனா நாங்க கடையோட லிங்க் போடுறோம், வந்து வாங்கிக்கோங்க.
5000.
5729 ரூபா போட்டுருக்கு. நான் 30 ரூபா தரணும். ரொம்ப வந்து இந்த அம்மா தான் சேல்ஸ் மேனா இருக்காங்க. எல்லாரும் இருக்காங்க இங்க. அவட்ட வந்து யாருமே வரல. இவங்க தான் வந்து ஓடி ஓடி ஆடி ஆடி எனக்கு கொஞ்சம் பாக்குறாங்க. கஸ்டமர்ன்றதுனாலே அம்மா இல்லைங்க, நம்ம சப்ஸ்கிரைபருங்க இவங்கெல்லாம்.
ஃபேன் நாங்க.
என்னம்மா?
உங்களுடைய ஃபேன் நாங்க.
உங்களுடைய வேணாம், பொய் சொல்லாதீங்க. என்னோட வேணா, ஸ்ரீவாணியோட ஃபேனா?
உங்களுடைய ஃபேன், பாப்பாவுடைய ஃபேன்.
கன்ஃபார்ம் வாங்க, எல்லாமே டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன்.
கண்டிப்பா.
வாங்கக்கா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ட்ரெஸ் எடுத்தாச்சு, வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.